ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நிஷாவுக்கு ஒரு பயங்கரமான கிஃப்ட்டு கிடச்சிருக்கு. அந்த கிஃப்ட் என்னன்னு பார்ப்போம். தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கா, தண்ணி பிடிச்சிட்டு இப்போ வருவா. ஓகேங்களா? வரியா? தண்ணி பிடிச்சிட்டு வருவா. தண்ணி பிடிச்சிட்டு வரட்டும். இன்னொன்று, நம்ம போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் சம்மர் டைமில் அன்னதானம். அன்னதானம் மீன்ஸ் சாப்பாடு கொடுக்கலாம். நம்ம போன வருஷம் ஒரு தொடர்ந்து ஒரு 70 நாள் கொடுத்தோம்ல. 70 நாள் என்ன கொடுத்தோம் அப்படின்னம்னா ஜூஸு கொடுத்தோம். ஒரு நாளைக்கு தர்பூசணி பழம், ஒரு நாளைக்கு வாட்டர் மெலன் ஆச்சு, வாட்டர் மெலன் தர்பூசணி ஒன்று தானே. ஒவ்வொரு நாளைக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ், ஒரு நாளைக்கு நீர்மோர், அந்த மாதிரிலாம் கொடுத்தோம்ல. நாளைக்கும் கொடுக்க போகிறோம். நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ அதுக்கு நிஷா லிஸ்ட்டெல்லாம் எழுதி வச்சிருக்கா. ஜாமான்லாம் இனிமேல் தான் வாங்க போகணும். இன்றைக்கி சந்தை செவ்வாய்க்கிழமை. ரெண்டு இது மட்டும் கமெண்ட் பண்ணிடுங்க. நன்னாரி ஜூஸ் கொடுக்கலாம், நன்னாரி சர்பத்து கொடுக்கலாமா, நீர் மோர் கொடுக்கலாமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு 100 பேருக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஓகே தர்ணீஸ்? தர்ணீஸ் வரமாட்டான், நாளைக்கு ஸ்கூலுக்கு போயிடுவான். லீவு நாளையில் மட்டும் தர்ணீஸை கூப்பிட்டு போனோம். தர்ணீஸுக்கு ஆனுவல் எக்ஸாம் எல்லாம் வரப்போ போகுது. நிஷா வாயா. நிஷாவுக்கு என்ன கிஃப்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். என்ன கொடுக்கலாங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டே தான், நீர் மோர் கொடுக்கலாமா, நன்னாரி சர்பத்து கொடுக்கலாமான்னு. அதுக்கு தகுந்த மாதிரி ஜாமான் வாங்கிட்டு வந்துடுவா நிஷா இன்றைக்கி சந்தையில். சார், நிஷாவுக்கு ஒரு கிஃப்ட் வந்துச்சுன்னு சொன்னால அந்த கிஃப்ட்டு தான் இது.
எவ்வளோ பத்திரமா சோஃபா மேலே வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கிஃப்ட்டை எறும்பெல்லாம் ஏறி.
ம், இது தர்ணீஸ், இது தர்ணீஸ் வைப்பார், இது நிஷா வைப்பா.
என்னட்டு தனியா
இந்த மரம் வளராது நிஷா, இதுக்கு பக்கத்தில் கிழங்கு விட்டு தான் வளரும். சரியா?
தாத்தியா
என்ன மரம்னு சொல்லிடு.
வாழை மரம்.
வாழை மரம் தான் அது. என்ன வாழை மரம்? மறந்து போயிட்டா.
தாலி தாலி.
ஆ, ரஸ்தாளி மரம். நம்ம வீட்டில் எல்லாமே இருக்குது. பூவம்பழம், அது பச்சை பழம், பச்சை பழம் மரம், பச்சை இது. அங்கே இப்போ அங்கே விட்டுருக்கிறது என்னது? அது சின்ன சின்னதாக இருக்கும்ல, தின்னு தின்னுண்டா.
சரி வைடா, அதை ஏடா உரிச்சிட்டு இருக்க, வைடா.
தேன் வாழை அதெல்லாம் இருக்குது.
வைய, இதுக்குள்ளதான் வைக்கணும், வையே.
அப்பா நான் தனியா
வாய்க்காட்டுண்டி வாய்க்காட்டுண்டி, அதுக்குள்ளே வை, அதுக்குள்ளே வை, அதுக்குள்ளே வை, குளியெல்லாம் அதுக்குள்ளே வைடா. ரஸ்தாளி மட்டும் நம்ம வீட்டில் இல்லை. ஒரு அண்ணன் ரவி அண்ணன் கொடுத்தாங்க நிசாவுக்கு கிஃப்ட்டு. அந்த எப்படி வளருது பாருங்க ரஸ்தாளின்னு.
இதுக்கு முன்னாடி யாரோ வந்து செவ்வாழை எடுத்துட்டு போயிட்டாங்களாம்.
ஆ,
ரெண்டு இது இருந்துச்சு, எடுத்துட்டு போயிட்டாங்க. முன்னாடியே வந்து அவனை கொடுத்துட்டு புடுறாத,
செவ்வாழை அதையும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்கன்ட்டாங்க.
நீ புடி.
புடிடா மரத்தை. ம், சூப்பராக எங்கள் வீட்டில்
என்ன பயமா இருக்கு? இப்படி மண்ணு தள்ள போறேன், அது பிடிக்க தான் சொல்றேன் நான். அதுக்கு பயமா இருக்கு.
நம்மளோட கொத்தமல்லி செடியும் எல்லாம் செடி விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக இங்கே பாருங்க.
ம், போதும் போ,
இங்கே இங்கே.
ஆய் கொத்தமல்லி.
ஹாய். ஆ விவசாயி, குட் மார்னிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. நான் ஏற்கனவே சொன்னதுக்கு நிசாவுக்கு கிடச்சது தான். அடுத்த மாதத்துக்குள்ளே ரஸ்தாலியை அறுவடை பண்ணுறோம்.
காலேஜ் ஒழுங்கடே நானே வேடு மட அடுப்பு கட்டி.
என் மாவன் நல்லா பேச கற்றுக்கிட்டாங்க, இப்போ நல்லா பேச்சு வருது.
அப்பா
என்னம்மா?
இத்தனை நாள் ஊமையா இருந்தாளா?
நான் அடுப்புக்கு மடம் கத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி பாப்பா, பாப்பா ஒரு சாமி பாட்டு பாடுவே. சின்ன சின்ன முருகையா பாடு.
சின்ன சின்ன
பாடு. என்ன ஊழ விடுற?
அதோட தெரியல தெரியல தெரியல.
சின்ன சின்ன முருகையா பாடு. அவளுக்கு பாட தெரியாதா?
காடு எடுத்துக்கோ.
Okay friends, bye bye bye. Nisha சூப்பராக வச்சாச்சு வச்சாச்சுல. ஏ செடியை மிதிக்காத தம்பி. ஓகே பாய் சொல்லிடு.
பாய்.
Bye. Flying kiss, good morning சொல்லக்கூடாது, ஃப்ளையிங் கிஸ் கொடுக்கணும். Very good. தர்ணீஸே அந்த செடி அதில் போட்டிருக்கேன், அதை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்காது. ஏய் செடி இருக்குடா அதில், அவ்வளோ செடி இருக்குடா. பாய் சொல்கிறா.
பாய் பாய்.
பாய்.
போ போ, டியூஷன் கிளம்பு, ஓடு ஓடு ஓடு.
ஆ டியூஷனுக்கு கிளம்புங்க, ஓடுங்க ஓடுங்க. சாப்பிட்டியா தர்ணீஸே? போ, சாப்பிட்டியா? களை கொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவுங்க கழுவுங்க கழுவுங்க. தண்ணியில் கழுவிட்டு கொண்டு போய் வைங்க. கே டியூஷனுக்கு கிளம்பு, ஓடு.